ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சவுதி அரேபியாவில் பெரும்பாலான முதலீட்டாளர்கள் வந்து சவுதி அரேபியாவில் முதலீடு செய்வதை வந்து விரும்புகின்றனர். அதனால் சவுதி அரேபியாவில் வந்து அதாவது தொழில்துறை வந்து வளர்ச்சி அடையும், அதிகமான வேலைவாய்ப்புகள்லாம் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு விமான பயணத்தின் போது. அது இந்த தகவலை நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். அதாவது விமான பயணத்தின் பொழுது, அதாவது விமானத்தில் வந்து பயணம் செய்த ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நினச்சி ஆசிட்டை வந்து குடிச்சிட்டாரு. அதாவது அவர் தண்ணி வந்து தவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது அவங்கக்கிட்ட தண்ணி கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா அதை வந்து ஆசிட் வந்து தெரியாமல் கொடுத்தாங்களா இல்லை தெரிஞ்சு கொடுத்தாங்களா அப்படின்ற விவரம் வந்து தெரில. இருந்தாலும் விசாரணைகள் வந்து சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல். அதாவது இந்தியன் கிரிக்கெட் வீரர் வந்து மயங்க் அகர்வால் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேயரு. ஸோ அவர் தான் விமான பயணத்தின் பொழுது இந்த மாதிரி அதாவது அது தண்ணி நினச்சி அதாவது குடிநீர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஆசிட் பாட்டிலை எடுத்து குடித்து விட்டதாக வந்து கூறப்படுகிறது. ஸோ இந்த ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எதுக்காக தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, எப்பயுமே வந்து விமான பயணம் மேற்கொள்பவர்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தகவல். அடுத்ததாக சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தனி நபர்களுக்கான சேமிப்பு பத்திரத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. வெளிநாட்டவர்களும் வந்து இதை வாங்கலாம். இதன் மூலமாக இப்போ மாதம் மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அனுப்பணும், அது செலவாயிருச்சு அப்படின்றது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நீங்கள் வந்து சேமிப்பு செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக வந்து அது வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து அது உதவி செய்வதற்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அறிவிப்பையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா அதாவது தனிநபர்களுக்கான சேமிப்பு பத்திரத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. வங்கிகள்லாம் வந்து இது வந்து கிடைக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பை இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து ஏற்கனவே போய் திரும்பாதவர்கள் வந்து இப்போ சவுதி அரேபியாவிற்கு வந்து புதிய விசாவில் வந்து வர தொடங்கியுள்ளனர். அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க, எங்களுடைய நேமில் வந்து இருந்த காரு வந்து ஏற்கனவே இருந்துச்சு, நான் ரீஎன்ட்ரி விசா வந்துட்டு திரும்ப வரல, அது வந்து இப்போ மாற்றிக்கொள்ளலாமா, அதை சேல்ஸ் பண்ணலாமா, எதுவும் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து ரீஎன்ட்ரி விசாலாம் வந்தவங்க இப்போ சவுதி அரேபியாவிற்கு திரும்புவதில் வந்து எதுவும் வந்து பிரச்சனை வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட 105 பில்லியன் ரியால் வரை அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு பிடித்தமான நாடாக சவுதி அரேபியா வந்து மாறியுள்ளது அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதியா ஏர்லைன்ஸ் தரப்புலேருந்து உள்ளூர் குடிமக்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக சவுதி அரேபியா வந்து தொடர்ந்து அந்த நாட்டு குடிமக்களுக்கு வேலைவாய்ப்பை வந்து வழங்குவதற்காக பல்வேறு துறைகளில் சவுதி சேஷன் செய்து வராங்க. அதன்படி இப்போ போக்குவரத்து மற்றும் தளவாடத்துறையில் கிட்டத்தட்ட 10,000 வேலை வாய்ப்புகள் வந்து சவுதி மயமாக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமாக இப்போ நிறைய பேர் வந்து அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது வந்து சிலர் வந்து தூங்குவதாக அதிகாரிகள் வந்து அந்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இதற்கு வந்து முக்கிய காரணம், அதாவது தூங்க போகும்போது செல்ஃபோன் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறது. அதாவது இப்போ வீட்டில் உள்ளவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சங்கட்டமான சூழ்நிலையிலையோ இல்லை வருத்தமான சூழ்நிலையிலையோ யாரும் வந்து பேசக்கூடாது. அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தோஷமான நிகழ்வுகளை நினைத்து வந்து தூங்குனா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். வருத்தமான கவலையான சூழ்நிலைகள், ஏதாவது ஒரு சம்பவம் இந்த மாதிரிலாம் அசம்பாவிதமாக நினச்சி தூங்குனீங்கன்னா அது கூட வந்து தூக்கத்துக்கு வந்து கேடு விளைவிக்கும் அப்படின்றத, அதாவது இந்த சவுதி அரேபியாவுடைய MOH, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு வீட்டில் உள்ளவர்களுடன் பிரச்சனைகள் ரிலேட்டடாக எதுவுமே பேசாமல், அதாவது சந்தோஷமாக வந்து பேசி வந்து தூங்குறது நல்லது. அதிகமாக வந்து தூங்குவதற்கு குறைந்தது 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது செல்ஃபோனை வந்து பார்க்காமல் இருப்பது தான் வந்து நல்லது அப்படின்றதையும் அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை தான் அவங்க பொதுவாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல்.